கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேவ செய்தி நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை தியானிப்போமானால், வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. நம்ம இந்த வசனத்தில் என்ன தியானிக்கிறோம் என்றால், நம்ம சபைக்கு போகிற பிள்ளைகள் நம்ம வந்து ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால்ங்கிறது போல் நம்ம வந்து வலதுபுறம் இடதுபுறம் எங்கேயும் சாயக்கூடாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள் வந்து தேவனுடைய சாயலாகவே இருக்க வேண்டும். நம்ம எப்படி வாழ வேண்டும் என்றால், எப்படி நடக்க வேண்டும், தேவனுடைய வசனம் நல்ல ஆலோசனை தருகிறதா இருக்கிறது. அடுத்ததாக வந்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, சபையின் வாழ்க்கையோடு இணைந்திருக்க வேண்டும். நம்ம எந்த வாழ்க்கை முறையாக இருந்தாலும் அதற்குரிய ஆலோசனை வந்து கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நம்ம கர்த்தருடைய வசனத்திலிருந்து நம்மளுக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கர்த்தருடைய ஆலோசனைகளை வந்து நம்ம படிக்கும் பொழுது நம்ம வந்து எல்லா காவலோடும் வந்து நம்ம காத்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய வசனத்தை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் கடைபிடிக்க வேண்டும். நம்ம வந்து தீமைக்கு விலக்கி காத்து கொள்ளப்பட வேண்டும். நம்ம சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தை தியானிப்போமானால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தை உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிரார் இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்ம இந்த வசனத்தில் என்ன தியானிக்கிறோம் என்றால், நம்ம துன்மார்க்கருடைய ஆலோசனையில் வந்து நடக்கக்கூடாது. நம்ம வந்து கர்த்தருடைய வசனத்தை வந்து நம்ம படிக்க வேண்டும். இப்போ மற்றவர்கள் உட்காருகிற இடத்தில் உட்காரக்கூடாது. நம்ம கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல் நம்ம தேவனுடைய வார்த்தை படிக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன நன்மைகள் எல்லாம் வருது என்றால், அவருடைய நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தின் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். நம்மளை வந்து தேவன் வந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் வைப்பார். ஒரு மரம் எப்படி இலை உதிர்ந்து அது மீண்டுமாய் புதிதாய் குருத்து கொண்டு வருகிறதோ, அதே போல வந்து நம்மளை வந்து தேவன் நம்மளை வைத்து கொண்டிருக்கிறார். நம்மளுக்கு வந்து தேவனுடைய வார்த்தை படிக்கும்போது நம்மளுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். நம்ம தீமையை விட்டு விலக்கி நம்மளுடைய கால்களை காத்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த வேத வசனத்தை படியுங்கள், தியானிங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.